கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவர்களெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உங்கள் பட்சத்தில் வருவார்கள். உங்கள் ஊழியத்திற்கு, குடும்பத்திற்கு, வேலைக்கு, தொழிலுக்கு சதித்திட்டங்கள், ஆலோசனைகள் நடத்தலாம். உங்களை விழ வைப்பதற்கு சில மனிதர்கள் கூடி உங்களுக்கு விரோதமாய் பேசலாம். உங்கள் ஊழியத்தை கெடுப்பதற்கு உறவுகள், பிள்ளைகள் அல்லது ஊழியர்கள் கூடி கூடி பேசி சதி ஆலோசனையில் ஈடுபடலாம். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். வேதம் நீதியுள்ளவர்களாய் நீங்கள் வாழ்கிற பொழுது, பரிசுத்தம் உள்ளவர்களாய் நீங்கள் வாழ்கிற பொழுது உங்களுக்கு ஆறுதலான வார்த்தையை தருகிறது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். மனிதர்களோ பிள்ளைகளோ உறவுகளோ உங்கள் பட்சத்தில் நிற்பதை காட்டிலும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். இன்றைக்கு தேசம் எங்கும் பார்த்தீர்களானால் உறவுகள், உறவுகளின் அமைப்புகள் சரியில்லை, குடும்பங்கள் சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை. கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை ஒரு தகப்பன் சம்பாதித்து பெரிய நிறுவனமாக தொழிலாக வைத்தால் அந்த நிறுவனத்திலே அடுத்து வருகிற தலைமுறை, அடுத்து வருகிற பிள்ளைகள் அதை அழிப்பதற்கு உண்டான காரியங்களை செய்கிறார்கள். நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். தகப்பனார் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு சாப்பிடாமல் உழைத்து ஒரு தொழிலை, ஒரு வியாபாரத்தை உருவாக்கினால் பிள்ளைகள் அதை கெடுப்பதற்கு அல்லது பிள்ளைகளுக்கு திருமணமாகி வந்த மருமக்கள் அதை கெடுப்பதற்கு சில திட்டங்கள் அல்லது பிள்ளைகளை மருமக்கள் பயன்படுத்தி கொண்டு அதை அழிப்பதற்கு திட்டம் போடுவார்கள். சாத்தான் அவர்களை பயன்படுத்துவான். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் யார் மூலமாய் உருவாக்கப்பட்டாலும் சரி, அதை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, நீ பரிசுத்தவானாய் இருக்க வேண்டும், நீதிமானாய் இருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். உன் தொழில் நஷ்டமாகாது, உன் வியாபாரம் நஷ்டமாகாது, உன் வேலையிலே இழப்பு வராது, உன் சம்பாத்தியத்திலே குறைவு வராது. பயமில்லாமல் நீங்கள் தொழில் செய்யலாம். உங்கள் பிள்ளைகள் உங்கள் தொழிலை கெடுக்கிறார்கள் என்று இன்னும் கண்ணீர் வடிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். வியாபாரம் என் பிள்ளைகளால் கெட்டு போய்விட்டது, அல்லது நான் கஷ்டப்பட்டு ஓடி உழைத்து சாப்பிட்டு சாப்பிடாமல் செய்த இந்த வியாபாரம் என் பிள்ளைகளால் அழிந்து போய்விடுமே என்று கலங்குகிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிற பொழுது வியாபாரத்தை, தொழிலை, கடைகளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பரிசுத்தவான்களுக்கு, நீதிமான்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு யார் யார் விரோதமாய் செயல்படுகிறார்களோ, எந்த எந்த குடும்பத்து பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ, ரகசியமாய் பேசுகிறார்களோ, செயல்படுகிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, அவர்கள் யாருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களோ அவர்கள் நீதிமானாய் இருப்பார்களானால், பரிசுத்தவானாய் இருப்பார்களானால், அவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காமல் போய்விடும், வாய்க்காமல் போய்விடும். எத்தனை கூடி எத்தனை ரகசியமாக பேசினாலும் சரி, பெற்றோருக்கு விரோதமாய் பேசுகிற பேச்சுக்கள், தொழிலுக்கு விரோதமாய் பேசுகிற பேச்சுக்கள், வியாபாரத்திற்கு விரோதமாய் பேசுகிற பேச்சுக்கள், பெற்றோர்களினுடைய உழைப்பை, பெற்றோர்களினுடைய பாடுபட்டதை மறந்துவிட்டு ஆணவத்தோடு அகங்காரத்தோடு வாழ்கிற பிள்ளைகள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் எச்சரிக்கையான செய்தி, பெற்றோர்களுக்கு விரோதமாய் ஆயுதங்களை உருவாக்கினீர்களானால் அது வாய்க்காது. ஏனென்றால் கர்த்தர் நீதிமான்களோடு பரிசுத்தவான்களோடு இருப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.